வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி திருஷ்டி சார்.
ம்
இப்போ திருஷ்டி எடுக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடும்பத்தில் எல்லாருக்கும் எடுப்பாங்க.
ம்
பொதுவாக நம்ம பார்த்தோம்னா கல்லுப்பு சுற்றி போடுறது, இல்லை சூடம் சுற்றி போடுறது, படிகாரத்தை வந்து வீட்டில் மாட்டுறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து நமக்கு ஆதி காலத்துலேருந்தே தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
இதையெல்லாம் தவிர்த்து வேறு ஏதாவது திருஷ்டி எடுக்கிறதுக்கு நல்ல முறைகள் ஏதாவது இருக்கா?
ஓகேம்மா. பொதுவாக இந்த திருஷ்டி அப்படின்றதினுடைய தன்மைனா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஒருவரால் ஒரு செயலை செய்ய முடியாத போது வளர்ந்தவர்கள் வளர்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்து ஒரு வித ஏக்கத்தோடு பெருமூச்சு விடக்கூடிய தன்மையை தான் நம்ம என்ன பண்றோம்னா திருஷ்டி அப்படின்னு சொல்றோம். அதாவது இயலாமையால இயன்ற ஒருவரை பார்க்கும் பொழுது அது எல்லாருக்குமே சாதாரணமான விஷயம்தான். ஆனா அந்த எண்ணத்தினுடைய தன்மை என்ன செய்யும்னா, கண்டிப்பா யாரை நாம் பார்த்திருக்கிறோமோ அவருடைய வளர்ச்சியை கண்டிப்பா அதை வந்து தடுத்து நிறுத்தும். இப்போ இந்த கண்திருஷ்டிக்கு நாம அடிப்படையில என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்திருஷ்டி பொதுவா நிறைய இருந்தா என்ன பிரச்சனை ஏற்படும்னா, கண் எரிச்சல் முதல்ல அதிகமாக இருக்கும், உடல்ல வந்து பொலிவு அப்படின்றது கட்டாயமா குறையும், அதிக உணவுகளை வந்து இரவு நேரத்துல உட்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள்ல நம்ம ஈடுபடுவோம், இரவு முழுவதும் தூங்க மாட்டோம். ஆனா பகல் அந்த கிட்டத்தட்ட அந்த அதிகாலை என்று சொல்லக்கூடிய நாலு மணியிலிருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய தூங்கி பகல் முழுவதும் தூங்குவோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு திருஷ்டி இருக்கிறதினுடைய ஒரு விளைவு. எந்த பொருளின் மீது திருஷ்டியினுடைய தாக்கம் அதிகம் இருக்கிறதோ அந்த பொருள் சரிவர தன்னுடைய வேலைகளை செய்யாது. ஸோ அப்படி பார்த்தோம்னா நம் நாமும் சரி, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய பொருளும் சரி, நம்ம உருவாக்கி வச்சிருக்க அத்துணைக்குமே என்ன கிடைக்கும்னா திருஷ்டி என்பது கிடைக்கும். இதை நமக்கு நீக்கக்கூடிய ஒரு வல்லமையை தான் நாம என்ன பண்றோம்னா தெய்வ சக்தி அப்படின்னு சொல்றோம். இந்த தெய்வ சக்தியிலேயே வந்து பெரும் தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கலாம். பெருந்தெய்வம் அப்படின்னா என்னன்னா, இந்த இடத்துல சிவபெருமான் பெருந்தெய்வம் அப்படின்னா அவருடைய வியர்வை துளியிலிருந்து விழுந்த பைரவர் வந்து சிறு தெய்வம். ஏன்னா இந்த இடத்துல இப்ப லலிதா பரமேஸ்வரி பெருந்தெய்வம் அப்படின்னா அவளுடைய சக்கராயுதத்திலிருந்து வெளிவந்த வாராகி என்பவள் சிறு தெய்வம். அப்படி எடுத்து பார்க்கும் பொழுது இப்ப கணபதி என்றவர் பெரும் தெய்வம்னா அந்த கணபதியினுடைய தந்தத்திலிருந்து தோன்றியவர் வீர கணபதி. இந்த வீர கணபதி தான் வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டியை குறைக்கக்கூடிய பெருந்தெய்வமாக இருக்கிறது. நிறைய பேர் நம்ம வீட்டுல வந்து திருஷ்டி கணபதி அப்படின்னு ஒரு தோற்றத்தை வைப்போம். ஆனா அந்த திருஷ்டி கணபதிக்கு உரிய பலிகளையும் பூஜைகளையும் நம்மளால என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. இப்ப உதாரணமா நமக்கு வந்து ஒரு பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம யாருக்கிட்ட போவோம்? காளி கிட்ட போவோம், பைரவர்கிட்ட போவோம், கருப்பண்ண சுவாமி கிட்ட போவோம், முனீஸ்வரர்கிட்ட போவோம். இப்படிப்பட்ட சிறு தெய்வங்கள் அனைத்துமே பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பலிகள் கேட்கக்கூடிய தெய்வங்களாகத்தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வேலையே என்னன்னா நம்மளுடைய உயிர் சத்துக்களை எல்லாம் அதிகமா பெற்றுக்கொண்டு பக்தர்களை காப்பாத்துறது தான் இந்த தெய்வங்களுடைய வேலை. அப்போ நம்ம வீட்டை காப்பாத்துறதுக்குன்னு ஒரு படத்தை வாங்கி நிறைய பேர் மாட்டிடுறாங்க. அதுக்கு பேர் தான் கந்திருஷ்டி கணபதினு. அவர் கந்திருஷ்டி கணபதி கிடையாது, அவர் வந்து வீர கணபதி. இந்த வீர கணபதியினுடைய செயல் என்னன்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்வினைகளை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய பல ஆயுதங்களால நின்ற நிலையிலேயே நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஸோ இவரை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா கட்டாயமா நல்ல பலன் உண்டு. ஆனா வீட்டுல வச்சிட்டு இவரை நீங்க பராமரிக்க இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ இந்த வீர கணபதியை நீங்க எப்பொழுது வழிபடணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபடணும். செவ்வாய்க்கிழமைகள்ல எப்படி வழிபடணும்னா, பானகம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுவா சிறு தெய்வங்களுக்கு பானகம் என்பது உகந்தது. அதாவது பச்சை தண்ணீர்ல வெல்லம், ஏலக்காய், இது போன்ற எலுமிச்சை சாறு இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி பண்றதே பானகம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து செவ்வாய்க்கிழமையில தயார்படுத்திடணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாழை பழம், மாதுளை பழம், இந்த சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய அத்தனை பழங்களுமே வந்து கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அப்போ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் மாலையில ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணணும்னா, உங்க வீட்டுல ஒரு சில, இப்போ ஹால்னா அங்க ஒரு விளக்கு, இப்போ பூஜை அறை அப்படின்னா அதுல ஒரு மூன்று விளக்கு, இப்போ வெளியில வாசல் மாடம் இருக்குன்னா அங்க விளக்குகள், இது போன்ற விளக்குகளை வந்து நீங்க ஏற்றி வைத்து லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதுல என்ன பண்ணணும்னா தூப புகை போடணும். தூப புகை போடும் பொழுது இந்த வீர கணபதியினுடைய மந்திரத்தை நாம வந்து ஒரு டேப் ரெக்கார்டு ஏதாவது இருக்குது அப்படின்னா ஒலிக்க விட்டுட்டு இந்த வீர கணபதியை நாம என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு மேல பானகம், செவ்வாழைப்பழம், மாதுளைப்பூ, சிவப்பு மலர்களால அர்ச்சனை பண்ணி அவருடைய மந்திரத்தை சொல்லும் பொழுது ஒலிச்சிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஜஸ்ட் ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்க அவரை நிறைவா வணங்குனீங்கனாவே முழுக்க திருஷ்டி என்பது கட்டாயமா குறையும். ஏன்னா கந்திருஷ்டி கணபதி நிறைய பேர் வீட்டு வாசல்ல வச்சிருக்கீங்க, ஆனா அதை அவரை யாருமே வழிபடுவது கிடையாது. இப்போ நம்மளுடைய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா வரவேற்பறையிலே நம்ம வச்சிருப்போம். நான் ஏன் வீட்டுக்குள்ள அவரை வச்சிருக்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய இடத்துல நிறைய பேர் வந்து கூடி உட்கார்ற ஒரு இடம் அப்படின்றதுனால நான் அதை வந்து வரவேற்பறையில வைத்திருக்கிறேன். இப்போ வீடுன்னு வரும்பொழுது நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்ல முடியாது, வெளியில இருந்து தான் பார்த்துட்டு போவாங்க. அப்போ வெளியில இருக்கக்கூடிய கணபதியோ அல்லது உங்க வீட்டுல ஒரு போர்ட்டிகோவில் இந்த வீர கணபதியினுடைய படத்தை வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நான் சொல்லக்கூடிய மூலப்பொருளை வைத்து நீங்க நெய்வேத்தியம் பண்ணி சிவப்பு மலர்களால கணபதியோடைய மந்திரம் சொல்லி, ஒண்ணும் கிடையாது, ஓம் வீர கணபதியே நம்ம முடிஞ்சு போச்சு, இதை சொல்லி நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு அதற்கப்புறம் அந்த பானகத்தை வீட்டில் உள்ள அனைவருமே பருகும் பொழுது உங்க உடம்புல இனம் புரியாத மாற்றம் இருக்கிறத கண் கூட பார்ப்பீங்க. இதை ஆறு மணிக்கு மேலதான் செய்யணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா பூச்சூடம் அப்படின்னு கிடைக்கும், பெரிய பெரிய பீசஸா இருக்கும். இந்த பூச்சூடம் வந்து ஒரு எட்டு பீசஸ் எடுத்துக்கணும். எட்டு பீசஸை கட் பண்ணி ஒரு சிகப்பு துணியில வச்சுட்டு வீடு முழுவதும் சுற்றி வீட்டில் உள்ள நபர்கள் அனைவர் தலையுமே மூணு முறை சுற்றிட்டு கடைசியாக நீங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா வாசல்ல வச்சு எரிச்சிடணும். இப்படி எரிக்கின்ற பொழுது கட்டாயமா உங்களுடைய வீட்டில் உள்ள திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கிடும். இதை எரிச்சதற்கு பிறகு அந்த நெய்வேத்தியத்தை நீங்க பருகிட்டு இரவு உணவை சாப்பிட்டுட்டு நீங்க தூங்குனா போதுமானது. இதுல ஒரு சிறு குறிப்பு என்னன்னா, இந்த திருஷ்டியை வந்து ஆறு மணிக்கு மேல இருந்து பத்து மணிக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க எடுத்துடலாம். ஆனா இந்த திருஷ்டி எடுக்கும் பொழுது அனைவருமே வீட்டுக்குள்ள வந்துடணும். திருஷ்டி எடுத்து முடித்ததற்கு பிறகு வீட்டிலிருந்து யாரும் என்ன பண்ணக்கூடாதுன்னா வெளியே போகக்கூடாது. இப்படி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அல்லது அமாவாசை இதுல நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்க வீட்டுல எப்பேற்பட்ட திருஷ்டிகள் இருந்தாலும் குறையும். இந்த அமைப்பை வீடு கட்டு கொண்டிருப்பவர்கள், அதே போல வந்து வியாபார நிலையங்கள், அலுவலகங்கள் எல்லா இடத்திலையுமே உங்களுடைய வரவேற்பறையில இந்த வீர கணபதியை வைக்கலாம். வீர கணபதினா யாரும் கிடையாது, நீங்க திருஷ்டி கணபதினு சொல்லியிருக்கவர் தான் இந்த வீர கணபதி. அவர் மிகப்பெரிய ஆற்றல், ஆயுதத்திலிருந்து தோன்றிய ஒரு மிகப்பெரிய சக்தி தெய்வத்துக்கு நம்ம நெய்வேத்தியம் வைக்காம பூஜை பண்ணாம நம்ம பராமரிச்சோம்னா அதுவே நமக்கு இன்னும் மிகப்பெரிய எதிர்மறையை கொடுத்துரும். ஸோ யாரெல்லாம் இந்த படத்தை வீட்டில் வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாமே நான் சொன்ன அமைப்பை கரெக்டாக ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். படிப்படியா முன்னேற்றம் உங்க குடும்பத்துல அனைவருமே ஒரு சுறுசுறுப்பாக மாறுறத கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த வீர கணபதி வழிபாட்டை மாலை நேரத்துல செவ்வாய்க்கிழமையில யார் ஒருவருடைய வீட்டில் பண்ணிருங்களோ அவங்க வீட்டுல கடன் சுமை என்பது கட்டாயமா குறையும். வேலை இல்லாம இந்த பசங்க எல்லாமே வந்து அடைஞ்சு வீட்டுல கிடப்பாங்க தெரியுமா, அவர்கள் அத்தனை பேரையுமே அது வெளியே அனுப்பி மிகப்பெரிய மாற்றத்தை வாரிசுகளிடையே உருவாக்குறத கண்கூடா நீங்க பார்ப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமா.
எதனால சார் செவ்வாய்க்கிழமையும் அமாவாசையும் நீங்கள் சூஸ் பண்ண சொல்றீங்க?
அதாவதுமா இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீர தீர செயல்கள், ஆயுதங்கள் இதை எல்லாமே குறிக்கிறது யார் அப்படின்னா செவ்வாய் தான். இப்போ ஒரு எதிர் சக்தியை வந்து நமக்கு வந்து ஆயுதங்கள் இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா சம்ஹாரம் பண்ண முடியாது. இப்ப வீர கணபதி, வீரம் என்றாலே செவ்வாயை குறிக்கும், கணபதி என்றால் கேதுவை குறிக்கும். இப்ப செவ்வாய் கேது அப்படின்ற இணைவை தான் நாம வந்து வீர கணபதியா சொல்றோம். இப்ப இந்த செவ்வாய் கேது இணைவு வீட்டுல ரொம்ப அதிகமா இருந்தாலே அங்க வந்து வெட்டு காயங்கள் ஏற்படுறது. இப்ப திருஷ்டி அதிகமாயிடுச்சுன்னா உடம்புல என்ன பண்ணும், உடம்பு சரியில்லாம போவோம், ஊசி போடுவோம், காயங்கள் ஏற்படும், அடி ஏற்படும். அது போல வீடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மின்சாரங்கள் வந்து அடிக்கடி பழுதடையும், மின்சாதனங்கள் அடிக்கடி பழுதடையும். வாகனம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஆக்சிடென்ட் ஆகும். ஏதோ ஒரு விதத்துல திருஷ்டி அதிகமாகும் பொழுது ரத்தம் வெளியேற்றும். இந்த ரத்தத்தன்மையை வெளியேற்றுவது தீய சக்தி. அந்த தீய சக்தியை வந்து அழிக்கணும்னா அதற்கு செவ்வாயுடைய துணை தேவை. அந்த செவ்வாயினுடைய காரகத்துவ பலன்களை தன்னகத்தே கொண்ட தெய்வம் தான் இந்த வீர கணபதி. அப்ப செவ்வாய் என்ற தன்மை வந்து முழுமையாக வலிமை பொருந்திருக்கிற நாள் ஒன்னு செவ்வாய்க்கிழமை, இன்னும் ஒண்ணு அமாவாசை. இந்த ரெண்டு நாளுமே தீய சக்திகளை சம்ஹாரம் பண்ணுமா. அதனாலதான் அப்படி சொன்னேன்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். திருஷ்டிக்கு வந்து ஒரு வித்தியாசமான தகவலாக இருந்தது. இத்தனை நாள் வரைக்கும் அதை நானுமே கண் திருஷ்டி கணபதி அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் கட்டாயமா, நிச்சயமா, ஆமா,
வெளியில சொல்லும் பொழுதோ இல்லை நம்ம வீட்டில் மாட்டும் பொழுதோ அது வந்து கண் திருஷ்டி கணபதி இல்லை வீர கணபதி அப்படின்னு சொல்லி
கட்டாயமா. ஏன்னா வீர கணபதி அந்த வீரத்தால எப்பேற்பட்ட எதிரிகளையும் நீக்கிறதுனால தான் அப்போ நமக்கு வரக்கூடிய எதிரியையும் அது தகர்த்துடுன்ற பெயர்ல மாத்தி கந்திருஷ்டி கணபதியை அது மறிவிடுத்து. ஆனா அவருடைய உண்மையான தோற்றம் என்பது வீர கணபதி.
அருமையாக சொன்னீங்க சார். நிச்சயமாக இந்த ஒரு புது தகவல் எல்லாரையும் போய் சேரணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன். நிச்சயமாக இந்த வழிபாடு ஒரு நல்ல வழிபாடாக இருக்கட்டும். நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.